அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் நீர் உணவு முறையை எப்படி கைக்கொள்வது? நாம் பல ஆண்டுகளாக நீர் உணவு முறை, நோய் வந்தால் எப்படி எதிர்கொள்வது, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பாக, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்டதை ரெண்டாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு பின்பாக ஆராய்ச்சி அடிப்படையில் கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த நீர் உணவு முறை. இந்த உணவு உண்ணுதல் என்பது வேறு, உணவு இல்லாதல் என்பது வேறு. எடுத்தோன்னே அப்படி செய்ய முடியாது. நாம் மனதின் காரணமாக, மனப்பழக்கத்தின் காரணமாக, ஆசையின் காரணமாக, ருசியின் காரணமாக தேவையற்ற உணவை திணித்து உடம்பை கெடுத்து கொண்டோம். மனம்தான் உடம்பை கெடுக்கிறதே தவிர மனம் உணவுப் பொருளால் கெடுக்கிறது. மனம் ஐந்து வகையில் கெட்டுப்போகும். காதால் கேட்டு காதால் கேடுகின்ற பொழுது கெட்டுப்போகும், கண்ணால் பார்க்கின்ற பொழுது கெட்டுப்போகும், மூக்கால் சுவாசம் செய்கிற பொழுது கெட்டுப்போகும், தொட்டு பார்க்கிற பொழுது கெட்டுப்போகும், வாய் வழியாக தின்பதில் தான் அதிகம் கெட்டு போகிறது. இந்த வாய் வழி என்பது கடுமையான போதையை தரக்கூடியது, தூக்கத்தை போதையை தரக்கூடிய கொடூர போதையாக மாறிவிடுகிறது. ஆக இங்க மனம், ஐம்புலன்கள் மனம் ஆட்சி செய்கிறது. அதில் வாய் தான் அடிப்படையாக இருக்கிறது. இந்த வாய் அந்த தூண்டலுக்கான, வயிற்றில் ஏற்படுகின்ற தூண்டலுக்கு ருசியான உணவை சாப்பிட்டு ஒரு கோடி ஆண்டாக பழகிவிட்டோம். கடைசியில் மனம் அதை நியாயப்படுத்துகிறது. தான் சாப்பிட்ட பொருளையெல்லாம் ஆராய்ச்சி செய்து அது நல்லதாக இருக்குமோ, இது நல்லதாக இருக்குமோ என்பதை அந்த அது நல்லதாக இருக்குமோ, இது நல்லதாக இருக்கும் என்றெல்லாம் நினைத்து நாம் அறிவுக்கு புறம்பான மனம் ஏற்றுக்கொள்ளாததை மனம் ஏற்றுக்கொள்வதை நியாயப்படுத்துகிறோம். பகுத்தறிவு ஆராய்ச்சி செய்து பார்க்கின்ற பொழுது நாம் ஒரு மனம் போன போக்கில் உணவை சாப்பிடுகிறோம். பிறகு இரத்தத்தை ஆய்வு செய்து பார்க்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ம் ஆ இப்போ நாம் மன நாம் மனதிற்கு உணவை சாப்பிட்டு விட்டு, மனதிற்கு மனம் போனபடி நாம் உணவை சாப்பிட்டு விட்டு நாம் அறிவடிப்படையில் நாம் சிறுநீர் இரத்தத்தையும் சிறுநீரையும் ஆராய்ச்சி செய்கிறோம். இங்கே தான் மிகப்பெரிய முரண்பாடு இருக்கிறது. ஒரு இரத்த பரிசோதனை செய்கின்ற பொழுது சாப்பிடுவதற்கு முன்பாக ரத்தத்தை பரிசோதனை பண்ணுவாங்க. பண்ணிட்டு சரி போய் சாப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சுட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் தப்பு நடக்குது. இப்போ மனம் இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும். இது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க கேசவன் ஐயா.
ம்.
அதாவது நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே இவனுக்கு தனக்கு பிடிச்சமான உணவு தானே சாப்பிட்றான்.
ம்.
ஆமா.
ஆ, தின்னு போட்டு நான் என்ன ரத்தத்தை சோதிக்கிறான்.
ம்.
மனதுக்கு தின்னு போட்டு உடம்பை சோதிக்கிறான். மனதுக்கு தின்னு போட்டு
உடம்பு.
மனம் போன போக்கில் தின்னுக்கிறான். தின்னு போட்டு அதை உடம்புலவே சோதிக்கிறான்.
ம்.
அது எப்படி பொருந்தும்? இது கொஞ்சம் கூட யாரும் சிந்திக்கல. என்னது?
அதான், அதான். சிந்திக்கல யாரும்.
ஆ மனது அ- அ- அந்த ரத்த பரிசோதனை பண்ணும் பொழுதே நீ நீங்க அறிவு ஆ, அறிவான முறையில் ஆ, நீங்க ஆ, அறிவான முறையில் ஆ, உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகின்ற முறையில் ஆ, அறிவை பயன்படுத்தி சாப்பிடுன்னு சொல்றது இல்லை. போய் சாப்பிட்டு வாயா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்கு என்ன மனப்பழக்கம் இருக்குதோ, உனக்கு என்ன மனப்பழக்கம் இருக்குதோ அதை தின்னுட்டு வந்து ஆ, உடம்பை பரிசோதனை பண்ணுங்கிற. அதாவது நீ மனம் போனவங்க தின்னுக்கிறான், மனம் போனவங்க நல்லா ருசியை தின்னு போட்டு கடைசி எதை போய் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறீங்க?
ம்.
உடம்பை ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறீங்க. பண்றது தப்பு. மனம் விரும்பியபடி தின்னு போட்டு உடம்பு எப்படி ஆராய்ச்சி பண்ண முடியும்? இப்ப மனம் விரும்பியபடி தின்னு போட்டு உடம்பு ஆராய்ச்சி பண்ணா அது என்ன உடம்பு உடம்பு குற்றமா தானே காட்டும்.
ம். தப்பா தான் வரும்.
ரத்தத்துல மனதை பத்தி ஆ, நீ விருப்பப்படி சாப்பிட்டிருக்க அப்படின்னு ரத்தம் சொல்லாது. இங்கதான் பெரிய தப்பு நடந்திருக்குது. அது மனம் விருப்பப்படி செஞ்சு போட்டு தண்டனை யாருக்கு? உடலுக்கு, ரத்தத்துக்கு தண்டனை. நீ ஆஹ் ரத்தத்தை கெடுக்காத உணவுன்னு கேட்டது அவனுக்கு சொல்லவே தெரியாது. எங்க எல்லாம் ரைட்டு தான், நான் மனம் விரும்பி சாப்பிட்ருக்கேன், மனம் போன வரைக்கும் சாப்பிட்ருக்கேன், என் ரத்தம் கெட்டு போச்சு, இதுக்கு என்ன காரணம் கேட்டா நீ விருப்பப்பட்டு சாப்பிட்ருக்க, ரத்தம் கெட்டு போச்சு. அப்போ ரத்தம் கெடாத உணவு எ- எது? ரத்தம் கெடாத உணவு எதுன்னு கேட்டிருக்கணுமே இல்லையா? அப்ப ரத்தத்தை கெடுக்கின்ற உணவு எதுன்னு அந்த யாருக்கு தெரியறதில்ல, மருத்துவருக்கு தெரியறதில்ல. நீ மனம் போன போக்கு மனம் போன போ போக்கில் சாப்பிட்டு விட்டு அந்த அந்த விஷமானது ரத்தத்தை கெடுத்து விடுகிறது. அப்ப இங்க மனம் என்பது வேறு, உடல் என்பது வேறு, ரெண்டு வித்தியாசம் தெரியுது. அப்ப மனம் போன போக்குல சாப்பிட்டுருக்கீங்க, அது மனதில் போய் பதியுதா? அந்த சுவைதான் மனதில் பதியுமே தவிர இதை சாப்பிட்ருக்கோன்னு. ஆனால் கெட்டு போனது ரத்தம். அப்ப மனம் போன போக்குல தின்னுட்டு நீங்க ரத்தத்தை ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா அது அடிப்படை முரணானது. அடிப்படையில் அஹ், கேக்குதுங்களா? ஆக மனம் போன போக்கில் சாப்பிட்டு விட்டு ரத்தத்தை ஆய்வு செய்து எவ்வளவு ஒரு கொடுமைன்னு பாருங்க. அதான் மனம் வேறு உடல் வேறு என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப மனதை உடலை கெடுக்காத உணவுக்கு நீங்கள் சாப்பிட வேண்டும். மனதை உடல் உடலை கெடுக்காத உணவை சாப்பிட வேண்டும். ஆனால் மருத்துவர்கள் யாரும் சொல்வதில்லை. நீ மனம் நீ மனம் விரும்ப எப்படி சாப்பிட்டு வந்தா சொல்றாங்க. ஆனால் கெட்டு போறத உடம்பு. அப்ப ரத்தமும் குடலும் கெடாத உணவை சாப்பிட்டு வா என்று எந்த மருத்துவரும் பரிந்துரைக்கிறதில்லை. சரிங்களா?
அதாவது ரத்தத்தை கெடுக்கிற உணவை சாப்பிட்டு வராதே என்று சொல்ல தெரியல. அப்ப இதுலயே தெரிஞ்சு போச்சு, நீ மனம் நீங்க மனம் விரும்பி எப்படி சாப்பிடுறீங்க, மனம் விரும்பி எப்படி சாப்பிட்டு விட்டு எதை ஆராய்ச்சி பண்றீங்க?
உடல்.
இது எதை பொருத்தமா இருக்குதான்னு பாருங்க. கிழக்கு போற ஊருக்கு மேற்கால பயணம் பண்ணா எப்படி இருக்கும்? ம் ஆ கிழக்க போற ஊருக்கு, ஊரு கிழக்கில் இருக்குது, இவன் மேற்குல பயணம் பண்றான்.
தப்பா தான் இருக்கும்.
அந்த மாதிரி மனத்துக்கு தின்னு போட்டு உடம்பு ஆராய்ச்சி பண்றாங்க.
ம்.
அறிவே இல்லையே இந்த வெள்ளைக்காரனுக்கு நான் கேட்கறேன்.
அதான்.
ஆ என்ன சாப்பிட்டேன்? அது சாப்பிட்ற பத்தியெல்லாம் கவலை இல்லை. அவன் இது கேட்கவே மாட்டேன். என்ன சாப்பிட்டேன்னு கேட்கவே மாட்டானே. யார் கேட்க மாட்டான்? அந்த மருத்துவர் கேட்க மாட்டேன். என்ன சாப்பிட்டேன்னு கேட்க மாட்டேன். திருட்டு வந்தியா அவ்வளவுதான். என்னது? நம்ம கையில கையில காசு இருக்குது, என்ன இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இறைச்சி சாப்பிட்டுருப்பான், அல்லது சாராயம் குடிச்சிருப்பான், அல்லது அஹ், மீன் வாங்கி தின்னுருப்பான், அல்லது போண்டா வாங்கி தின்னுருப்பான். அது என்ன அளவு இருக்குது? காலையில சாப்பிடுவோம். ஏன் ஒரு போண்டா ஒன்றும் வேண்டாங்க. இப்போ ரத்தத்தை பரிசோதனை பண்ண போறேன், வெறும் வயிற்றுல கொடுத்தாச்சு. நீங்க என்ன பண்றீங்க? போய் ஒரே ஒரு போண்டா தின்னுட்டு நீங்க போய் காட்டுங்க, ஒண்ணுமே காட்டாது. என்னது? வணக்கம். அப்ப ஒரே ஒரு போண்டா சாப்பிட்டு பசி அடங்கிரும். ஒரு போண்டா தின்னுட்டு போய் நீங்க அந்த பசி அவ்வளவுதான். ஒரு போண்டா தின்னு சாயங்காலம் வரைக்கும் பசிக்காது. ஒரு போண்டாவை தின்னு போட்டு சிறு செலவு சிறிதளவு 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 அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டே வாங்க. சாயங்காலம் வரைக்கும் ஒண்ணுமெல்லாம் பண்ணிடலாம். சாயங்காலம் என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, நீ சாப்பிட்ட அந்த போண்டாவானது அந்த பஜ்ஜியானது அடுத்த நாள் காலையில வெளியே போயிடும். ஆக நீங்க போண்டாவை சாப்பிட்டு கூட ஒரு போண்டாவை ஒரு போண்டாவையும் ஒரு வாழைப்பழத்தையும் சாப்பிட்டா போதுமானது. ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஒரு போண்டா சாப்பிட்டு யாரும் சாப்பிட போற சாப்பிட போறது இல்லை. ஆகையினால சர்க்கரை நோய் இருக்கிறவங்க ஒரு போண்டாவை சாப்பிட்டுட்டு அஹ், அடுத்த நாள் வரைக்கும் இந்த தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டே வாங்க. இந்த போண்டாவும் வெளியே போய் ரத்தம் சுத்தமாயிரும். காலையில பார்த்தீங்கன்னா சுத்தமான ரத்தமா இருக்கும். அப்ப இனிமேல் என்ன பண்றீங்கன்னா, முதல்ல வெறும் வயிற்றுல போய் எடுத்துக்கோங்க. அவன் சாப்பிட சொல்லுவான் பாருங்க. நீங்க ஒரே ஒரு போண்டா சாப்பிட்டு போய் நீங்க பாருங்க, ரத்தம் சுத்தமா இருக்கும். ஒரே ஒரு போண்டா, ஒரு போண்டா நல்லா நிதானமா ஒரு போண்டா சாப்பிடுங்க. நல்லா நிதானமா அந்த கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் சாப்பிடுங்க. நல்லா நிதானமா சாப்பிட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிச்சிக்கங்க. குடிச்சிட்டு போய் போய் நீங்க போய் ரத்தத்தை சோதனை பண்ணி பாருங்க, ஒண்ணுமே இல்லாம இருக்கும். ரத்தமும் சுத்தமும் ஆயிரும். ரத்தம் சுத்தமும் ஆயிரும். காலையில் பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் இருக்காது. ஆஹ் ரத்தம் சுத்தமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு போண்டாவை தின்னு போட்டு ஒரு போண்டாவை ஒரு அரை மணி நேரம் திங்கிறீங்க. மெல்ல நிதானமாக நின்று ருசியை நல்லா சாப்பிட்றீங்க. சாப்பிட்டு தண்ணி குடிச்சிக்கங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டே வாங்க. ஒரு ஒரு வாய் போடுங்க, நல்லா மென்று தண்ணி குடிங்க. அது அப்படியே கீழே போயிடும்.
வை இரைப்பைக்கு போயிடும். மறுபடியும் ஒரு போண்டாவை கொஞ்சோண்டு பிச்சு போடுங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க. மறுபடியும் ஒரு ஐம்பது மில்லி, ஒரு பத்து மில்லி இருபது மில்லி தண்ணி குடிங்க, போயிடும். இந்த மாதிரி ஒரு போண்டாவை ஒரு அரை மணி நேரம் சாப்பிட்டு, நீங்கள் அரை மணி நேரம் சாப்பிட்ருக்கீங்க, ஒரு முந்நூறு எம்எல் தண்ணியும் குடிச்சிருக்கிறீங்க, சரியா? வேறு கும்முன்னு ஆயிரும், ஜம்முன்னு இருக்கு, மயக்கம் கிறுகிறு சோறு எதுவும் வராது. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு போய் பாருங்கள், ரத்தம் சுத்தமாக இருக்கும். இதவே நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, ஒன்றும் தேவையில்லை. எப்போ பசி வருதோ ஒரே ஒரு போண்டா மட்டும் சாப்பிட்ருங்க, தண்ணி மட்டும் குடிங்க. அப்போ மலச்சிக்கலும் போயிடும், சிறுநீரும் சுத்தமாயிரும். அப்படி ஏதாவது மலச்சிக்கல் வருதுன்னா நீங்கள் அந்த மலவாயை சுத்தம் பண்ணுற கேன் விற்குது, அந்த ம மலவாயை சுத்தம் பண்ணுற டப்பா இருக்குது, மலவாயை சுத்தம் பண்ணுற டப்பா இருக்குது. அந்த டப்பாவை மலக்குடலை கழுவுற கருவி விற்குது, அது நூறுரூவாய்க்கு விற்குது, நூறுரூவா இரநூறுவாய் விற்குது. அது ஒன்று வாங்கி சுத்தப்படுத்திக்கங்க. இல்லையா இவ்வளோ முருங்கைக்கீரை, நிறைய முருங்கைக்கீரையை வந்து முருங்கைக்கீரை நல்லா வணக்கிட்டு ஒரு போண்டா பிச்சு அதில் போட்டுருங்க. ஒரு போண்டா பொடி பொடியாக போட்டு அந்த முருங்கைக்கீரை நல்லா வணக்கிக்கணும். முருங்கைக்கீரை நல்லா வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டு கடலப்பருப்பு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சு விட்டு வச்சுட்டு ஒரு போண்டா இருக்கு இல்லையா, ஒரு போண்டா நல்லா தூள் தூளாக பண்ணி அது மேலே போட்டு பிணைஞ்சு விட்டு சாப்பிட்ருங்க. சாப்பிட்டா வெடிக்கு நல்லா போயிடும். முருங்கைக்கீரையில் நார் சத்து இருக்குது, முருங்கைக்கீரை எண்ணெய் இருக்குது, அப்புறம் சு சுவையாக போண்டாவும் போட்டு
நம்ம வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு.
ஆ ஆகையினால இந்த நீங்கள் சர்க்கரை நோயை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இது மட்டும் செஞ்சுட்டு வாங்க, புரியுதுங்களா? உங்களுக்கு சர்க்கரை நோய் நல்லாயிரும், எல்லாமே நல்லாயிரும். ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்கள் கேளுங்க. அந்த இந்த சிறுநீரக நோயாளிகளுக்கும் அது வேறு மாதிரி, சிறுநீரக நோயாளிகளுக்கு வேறு மாதிரி செய்யலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சிறுநீரக நோயாளிகளுக்கு வந்து இதே மாதிரி செய்யலாம். நீங்கள் ரெண்டு நாள் இப்போ வந்து வயிற்றுக்கு ஓய்வு கொடுங்க. பகல் பன்னிரெண்டு மணி நேரம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுங்க. நீரை நீரை அருந்தி தான் ஓய்வு கொடுக்கணும். அந்த நீர் வந்து முந்நூறு மில்லி நானூறு மில்லிக்கு இருக்கக்கூடாது, மொத்தமாக நானூறு மில்லி தான் இருக்கணும். அது வந்து பத்தாவா இருபதா முப்பதா பிரித்து குடிச்சிக்குங்க. முதல் நாள் சிரமமாக இருக்கும், மூ மூஞ்சியில் வாடி போயிருக்கும். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா சிறுநீர் நல்லா நல்லா பிரிய ஆரம்பிக்கும். ரெண்டாவது நாளே சிறுநீர் வந்து மஞ்சள் மஞ்சளாக போயிடும், நாற்ற நாத்தமாக வரும். நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து நல்லா முருங்கைக்கீரை கொஞ்சம் வணக்கிறீங்க. இந்த ரெண்டு இந்த ரெண்டு நாள்லேயே அந்த விஷமெல்லாம் வெளியே போயிடும். ம் முருங்கைக்கீரை சாப்பிட்டா ஒன்றும் பண்ணாது. அப்போ சிறுநீரே நல்லா போயிடும். வாந்தி வர ஆரம்பிக்கும். ரெண்டாவது நாள் நல்லா வாந்தி வர ஆரம்பிக்கும். வாந்தி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படி வாந்தி எடுத்துருங்க. முருங்கைக்கீரை நல்லா வணக்கி வெங்காயம் போட்டு வணக்கிடுங்க. ஒரு நூறு கிராம் முருங்கைக்கீரை, வேக வச்சிருங்க. வேக வச்சுட்டு ஒரு வெங்காயம் இருக்கு இல்லையா, வெங்காயத்துக்கு ஒரு கிராம் வெங்காயத்தை பொடி பொடி நறுக்கி போட்டு வேக வைத்த கீரையோடு கொஞ்சம் எண்ணெய் போட்டு தாளிச்சு விட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கி நல்லா பண்ணிடுங்க. வச்சுட்டு ஒரு போண்டாவை பிச்சு இந்த அளவுக்கு ஒரு போண்டா ஒரு பிச்சு போட்டுருங்க. பிச்சு போட்டு நல்லா மென்று சாப்பிட்ருங்க. கீரை, வெங்காயம், சிறிதளவு போண்டா, அவ்வளவுதான். சாப்பிட்டு பாருங்க. அல்லது வடை போட்டுக்கலாம், ஒன்றுமே பண்ணாது. அந்த என்ன ஆகுன்னா அந்த வாந்தி வாந்தி வரதெல்லாம் வெளியே போயிடும். அந்த கீரை அந்த கீரை அந்த வெங்காயம்லாம் இழுத்துட்டு கீழே போய் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். மீண்டும் ரெண்டு நாள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பகல் பன்னிரெண்டு மணி நேரம் நீரை மருந்தாக இருந்துங்க. இரவு சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடுங்க. அப்போ இரவெல்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்த நாள் காலையில் நீரை மருந்து அருந்திட்டு வாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் முறையிறப்ப இதே முருங்கைக்கீரையும் கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு வணக்கி ஒரு போண்டா போண்டாவோ வடையோ உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அப்பளம் கூட போட்டுக்கலாம். போண்டாவோ போட்டுக்கலாம், அல்லது ஒரு வடை பிச்சு போட்டுக்கலாம், அல்லது அப்பளம் இருக்குல்ல, ரெண்டு மூணு அப்பளத்தை பொரிச்சு எடுத்து நான் பொடி பொடியாக போட்டுக்கலாம். போட்டு சாப்பிடுங்க, ஒன்றும் பண்ணாது. இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது தடவை பண்ணுங்கள். நீங்கள் டயாலிசிஸ்க்கே போக தேவையில்லை, எந்த பிரச்சனையும் வராது. சர்க்கரை நோயும் நல்லாயிரும். ஏன்னா சர்க்கரை நோய் வந்துட்டு சிறுநீரக நோய் வந்துடும். அப்புறம் மட்டும் இல்லை, மூளையும் கெட்டு போயிடும், நரம்பு தளர்ச்சி வந்துடும், கைகால் ஆட ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.